உங்களை எத்தனை பேர் இரவில் ஃபோன் கூடுதலாக யூஸ் பண்ணுறீங்க? இரவில் ஃபோன் கூடுதலாக யூஸ் பண்ண என்ன நடக்கும்? முக்கியமாக அந்த வெளிநாடுகளில் வேலை செய்கிறவங்கள பாருங்க, ஒரு ரூமில் 4-5 பேர் இருப்பாங்க. அதில் ஒரு 2 பேருக்கு டிஸ்டர்ப் ஆகும், லைட்டு நூற்றுவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பார்ப்பீங்க. வீட்டில் வேலை செய்கிற பெண்களை பாருங்க, வேலையெல்லாம் முடிச்சு கிடிச்சு வந்து 1 மணி 2 மணிக்கு கண்ணை முடிச்சு ஃபோன் பார்ப்பீங்க. அந்த டைமில் உங்களோட கண்களுக்கு பாதிப்பு. அதை விட வீட்டில் இருக்க குழந்தைகள் அடிக்கடி மொபைல் ஃபோனை வந்து கிட்ட வச்சு பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த டைமில் கண்ணுக்கு வருத்தம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது மொபைல் கம்பெனிக்காரனுக்கு அது தெரியும். ஸோ அதுக்குன்னு சொல்லி ஒரு செட்டிங்கை வைப்பான். ஸோ அதை தான் வீடியோ உள்ள சொல்லியிருக்கேன். போயிட்டு அந்த வீடியோ நான் எப்படி சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன்லேயே செட்டிங்கை மாற்றி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமாக வந்து குறிப்பிட்ட இரவு டைமில் நீங்கள் ஃபோன் பார்க்கும்போது உங்களோட கண்ணுக்கு பாதுகாக்கிற வகையில் அந்த செட்டிங் வந்து ஒட்டுவாவே தானாகவே மாறும். அதை நீங்கள் மேனுவலாகவும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அது எப்படின்னு சொல்லி தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ போய் முழுமையாக பாருங்கள். பார்க்கும் முதல்ல என்னோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால், யூடியூப் சேனலான Nirosh Santhuru இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல அதை செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி நான் ஃபியூச்சரில் போகிற வீடியோக்களும் உங்களுக்கு பார்க்கக்கூடியா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வேலை முடிய இரவில் உங்களோட ஃபோனை வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. கண்ணு நேரமாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண் குத்தும், கண்ணால் தண்ணி வரும். என்ன காரணம்? இரவில் நீங்கள் ஃபோனை ஒத்து பார்த்துட்டு இருக்கிறது. இப்படி பார்த்தாலும் உங்களோட கண்ணில் கொஞ்சம் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ஃபோனில் செட்டிங் வைக்காமல் இருப்பாங்க, வச்சு தான் இருப்பாங்க. இது ஒரு சில பேருக்கு தெரியும், உங்களை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் மேலே இந்த நோட்டிஃபிகேஷன் வரலுங்க. இழுக்கும்போது பாருங்கள், இதில் ஐ கம்ஃபர்ட் சீல்னு இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இது ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். ஆன் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட கண்ணுக்கு ஃபோன்லேருந்து வர்ற டெம்பரேச்சர் அளவு வந்து குறைவாக இருக்கும். ஸோ உங்களோட கண் கொஞ்சம் சேஃப் பண்ணும். அப்படி இல்லை, இது வந்து உங்களுக்கு தேவையான டைமில் செட்டிங் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் அதை கிளிக் பண்ணி பிடிங்க. அல்லது நீங்கள் ஃபோனோட செட்டிங்கில் போயிட்டு மேலுக்கு சர்ச் பண்ணுங்கள் ஐ கம்ஃபர்ட்னு. ஸோ இந்த செட்டிங் வரும். இதில் பாருங்கள், நான் ஆன் பண்ணி விட்டுருக்கேன். ஆன் பண்ணி விட்டோடனே கஸ்டம்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன் நான் எத்தனை மணிக்கு தூங்குவேன், எத்தனை மணிக்கு எழும்புவேன். ஸோ அந்த டைமில் தான் எனக்கு வேணும். ஸ்கெட்யூல் பண்ணியிருக்கேன். இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும், காலையில் 9 மணிக்கு என்ன செய்யணும், ஆஃப் ஆகணும் அது தானாகவே. அப்போ இரவு 9 மணிக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த ஃபோனை நான் ஃபுல் வெளிச்சத்தில் வச்சாலும் அதுலேருந்து வர டெம்பரேச்சர் பவர் அந்த அளவை குறைச்சி இந்த கண்ணை கொஞ்சம் சேஃப் பண்ணுது. ஸோ இதை நீங்களும் செய்துவீங்க. அப்படி இல்லை அந்த வெளிச்சம் உங்களுக்கு குறைக்கணும்னா கீழே பாருங்கள், கலர் டெம்பரேச்சர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஃப். இஞ்சால குறைக்கணும் குறைக்கலாம், கூட்டணும்னா கூட்டலாம். ஸோ உங்களுக்கும் இது பிரயோசனமாக இருக்கும். முக்கியம் உங்களோட வீடுகளில் இருக்க பிள்ளைகளுக்கு, வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் வந்து இப்படி தான் இரவு நேரங்களில் 1 மணி 2 வரைக்கும் ஃபோனை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. வீட்டில் வேலை செய்கிற பெண்கள், இந்த கார் டிரைவர்ஸ், கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்து வேலை முடிச்சுட்டு வந்து ஃபோனை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களோட கண்ணை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த வழியாக இருக்கும். ஃபோனில் அதுக்குன்னு சொல்லி தான் அந்த செட்டிங்கை வைப்பான், சும்மா வைக்க மாட்டான் தானே. அப்போ பிரியோசனமான விஷயம்னு சொன்னால் நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.